ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நம்ம பீட்ரூட்டில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். நான் அதுக்கு முன்னாடி நான் கார்த்திகை தீபத்துக்கு தேங்காய் உடைச்சிருந்தேன் இல்லையா, அந்த தேங்காயில் நான் உடனுக்குடனே எல்லாமே செஞ்சிடுவேன். அதனால் இந்த வாட்டியும் இந்த தேங்காய் உடைக்கும் போது கொஞ்சம் தேங்காய் மிச்சம் இருந்துச்சு. ஸோ அந்த தேங்காயில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தேங்காயை நல்லா துருவி பீட்ரூட் இருந்துச்சு, பீட்ரூட்டோடு சேர்ந்து நான் இப்போ ஒரு பொரியல் பண்ண போகிறேன். இந்த பீட்ரூட்டுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது, நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கிது. அதனால் எல்லாருமே பீட்ரூட் சாப்பிடணும் நிச்சயமாக நான் கேட்டுக்கிறேன். நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், தேங்காய் துருவந்து எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தோல், பீட்ரூட் தோல், அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன் தான். எப்போவுமே காய்கறி தோலை நீங்கள் செடியில் எடுத்துகிட்டு போய்ட்டு போட்டுருங்க. நான் ஒரு கடாயில் நல்லா தண்ணிலாம் போன பிறகு, கடாய் நல்லா காஞ்ச பிறகு எண்ணெய் விட்டு கடுகு நான் 2 உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும்னு வெயிட் பண்ணுறேன். கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும். நான் காஞ்ச மிளகா போடல, ஏன்னா வீட்டில் காரம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வெறும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் இருந்துச்சு. சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு கிடைக்கல. அதனால் நான் பெரிய வெங்காயமே ஒரு வெங்காயம் போட்டு நல்லா அது கூட கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்தோன்னா நிச்சயமாக அது நல்லாயிருக்கும், சீக்கிரமாக நம்மளுக்கு வேலை ஆகிடும். அதனால் நல்லா போட்டு வதக்கிட்டேன். நல்லா போட்டு வதக்கிட்டே இருக்கும்போது அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னா, காயெல்லாம் கொஞ்சம் சீவி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ அப்படி அந்த வதங்குற டைமில் நம்ம கொஞ்சம் காயெல்லாம் சீவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலரில் இப்போ வந்துருச்சு. வந்தவுடனே நான் சீவி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு நல்லா குழஞ்ச மாதிரி வேணும், நல்லா வெந்து எனக்கு வேணும். அதனால் நான் காய் வந்து கட் பண்ணால் வேகிறதுக்கும் நேரம் ஆகும், அந்த காயை கடித்து சாப்பிட முடியாது. அதனால் நான் இந்த மாதிரி சீவி நான் பண்ணிட்டேன். இந்த பீட்ரூட்டில் நம்ம பார்க்கும்போது இதயத்துக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது, குளுக்கோஸ் அளவு நிர்வகிக்கிற ஊட்டச்சத்துக்களை நிறைய கொடுக்குது. இந்த பீட்ரூட்லேயே நிறையா சில சமயம் இனிப்பாக இருக்கும். நம்ம ஒரு 1/4 பங்கு உப்பு சேர்த்தா போதும், நார்மல் காயில் சேர்க்குறத விட. போட்டுட்டு இந்த காய் வந்து தண்ணியிலே நல்லா வெந்துடும். ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி நான் விட்டுருக்கேன். ஸோ அது கூட இந்த போட்டு தண்ணி விட்டு நான் இதை போட்டு மூடி வச்சுட்டா இது இன்னொரு 2 மினிட்ஸில் நல்லா குக் ஆகிடும். இந்த பீட்ரூட் வந்து பீட்ரூட் சாறுகளில் இருக்கிற நைட்ரேட்ஸ் எல்லாமே ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும். அதான் ரத்தம் இல்லையா பீட்ரூட் சாப்பிடுங்கன்றாங்க இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறாங்க. ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த இந்த பீட்ரூட் உதவுது. அதே சமயத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்ற பீட்ரூட்டில் இருக்கிற ஒரு சத்து புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்குது. அதனால் இவ்வளோ ஆரோக்கியம் நிறைந்த இந்த பீட்ரூட்டை நிச்சயமாக சாப்பிடுங்க. அண்ணாமலையாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவருடைய தேங்காய் உடைச்ச தேங்காய் எடுத்து இன்றைக்கி நம்ம வீடியோ போடும்போது பீட்ரூட்டை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. Thank you friends, comment பண்ணுங்கள்.